அடுத்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்குள்ள கல்யாணம் பண்ணோம். புருஷன் பொண்டாட்டியா விநாயகர் அப்படியே
அப்படியே கும்பிடணுமா? கல்யாணம் வந்துச்சா? கவலையே படாத.
இப்ப மட்டும் இல்ல, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் உனக்குலாம் கல்யாணமே ஆகாது.
அதே தான் போடு.
நடக்கிற வேலையை பாரு.
பாய் பாய்.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து எப்படி நல்லா இருக்கிறீங்களான்னு தெரியல எனக்கு. நீங்கள் வந்து ரெகுலரிட்டியாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணாதான் கைஸ் எனக்கு தெரியும். சரி, இம்மா நாளாக ஏன் வீடியோ வரலன்னு கேட்டிங்கன்னா, அண்ணனுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டு சில பேருக்கு தெரியும் வீடியோ பார்த்ததுனால. நீங்கள் வந்து வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேங்க கைஸ். இப்போ பிள்ளையார் சதுர்த்தி வருது இல்லை கைஸ், அதனால் வந்து பிள்ளையார் செய்கிறோம் கைஸ். நாங்கள் களிமண் எல்லாம் எடுத்துட்டோம் கைஸ். இப்போ எடுத்துட்டோம் கைஸ். அவனுங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க கைஸ். கைஸ் பார்த்தீங்கன்னா இவர் பேர் வந்து கிரி கைஸ், இவர் பேர் வந்து சுகந்தராஜ் கைஸ். ரெண்டு பேரும் சூப்பராக செய்வாங்க கைஸ். சரி கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா கைஸ்? சரி கைஸ், வீடியோ எல்லாரும் பார்த்துட்டு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கைஸ் பார்த்தீங்கன்னா போட புளி பண்ண வராங்க. வாங்க கைஸ், நம்ம வந்து அந்த அண்ணன்கிட்ட காசு கேட்போம் கைஸ்.
என்னடா பண்ணுறீங்க?
அண்ணா, பிள்ளையார் செய்கிறோண்ணா.
விநாயகர் சரிங்களா?
ஆ.
ஆ ஆ போடு. அப்புறம் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தினா எப்படியே சிறப்பாக போகுது போல. அது யார் விநாயகர் சதுர்த்தியா?
நீங்கள் வைக்கிறீங்களா என்னண்ணா?
நம்மளாம் வருஷம் வருஷம் மஜாவாக விநாயகர் வச்சிடறோம், நம்ம தான் வைக்கிறோம். என்ன அது யார் செய்யுது விநாயகர்? வெற்றி கிரியா? போட போட. என்ன ப்ரோ விநாயகர்லாம் செய்கிற முறையா? ப்ரோ கால் வலிக்குது ப்ரோ. காட்டியா? என்ன விநாயகர் சதுர்த்தி? என்ன விநாயகர் இது?
எப்படி செய்கிறமே அதே மாதிரி தான்.
எப்படி செய்யறமாவா? சரி சரி வரட்டா.
ம்.
பாய். கைஸ் அவன் வீட்டுக்கு போகிறானா கைஸ். அவங்க அப்பா வந்து கூப்பிட்றாரான். அதுக்குள்ளே அவங்க அப்பா வந்துட்டான்னு வீட்டுக்கு வர்றாங்க காய்ஸ். பாருங்க காய்ஸ்,
தல போத்தல வாத்தலப்பா.
இவர் வீட்டுக்கு போகலான்றாரு காய்ஸ். இவர் காய்ஸ் வீட்டுக்கு போகலான்றாரு அவர். காய்ஸ் தம்பி தான் கஷ்டப்பட்டு விநாயகர் செஞ்சுருக்காரு கிரி. என்ன கிரி இதெல்லாம் செஞ்சுருவியா இன்னைக்குள்ள?
ஆ.
எப்போ செய்வ?
சீக்கிரமாக செஞ்சு.
சீக்கிரமாக செய்வியா?
ம்.
ம் ம். செய் ப்ரோ, நாளைக்கு தான் செஞ்சு முடிப்பு போல விநாயகர்.
தல தலங்க போகிறேன்.
தலா உன்னை பற்றி ஒன்று கேள்விப்பட்டேன் தலா, உண்மையா தலா? லவ் பண்ணுறேன்.
என்னது? இல்லை தல, அதுவா அவன் தான் தல லவ் பண்ணுறான்.
இவனா?
ஆ.
சுக்கா?
ஆ.
ஆள் பேர் வந்து கார்த்திகானி தல.
கார்த்திகாவா?
ஆ, கார்த்திகானி.
யார் பேர்?
கார்த்திகானி.
கார்த்திகா நீனா? புரியல.
கார்த்திகானினா அவன் ஆளு.
யார் ஆளு? அவன் ஆளா?
ஆ, சுகந்தராஜ் ஆள்.
சுகந்தராஜ் கார்த்திகானி. உங்கள் ஆள் என்ன? உங்கள் ஆள் யாரு?
யார் யாருமே இல்லை ப்ரோ, நான் லவ்வே பண்ணுறதில்ல இப்போல்லாம்.
சொல்லு தல, யார் தல? அவன் சொல்லு தல.
நான் மொதல் பண்ணவே இல்லை, சத்தியமாக சொல்ல பண்ணல.
இந்த லவ் பண்ணுற?
இல்லை தல.
அவன் யார் லவ் பண்ணுறது?
அவன் நம்ம ஊரில் ஒரு பொண்ணு.
நம்ம ஊரில் ஒரு பொண்ணா? ஏய், நம்ம ஊரில் ஒரு பொண்ணு லவ் பண்ணுறேமே.
ப்ரோ, சத்தியமான ப்ரோ, அவன் தான் ப்ரோ. அந்த இது உங்கள் தெருக்கு அண்ணாண்ட ஒரு கார்த்திகானின்னு ஒரு பொண்ணு ப்ரோ, அந்த பொண்ணை லவ் பண்ணுறான் ப்ரோ.
வாத்த, உங்கள் வீடு உங்கள் அம்மாட்ட வீடியோ காட்டுறேன். கார்த்திகேயன் உண்மையாக லவ் பண்ண?
என்ன தல, ஏன் இப்படி?
சரி விடு, கார்த்திகேயன் லவ் பண்ணுற?
உண்மையிலும் ப்ரோ, கார்த்திகானி தான்.
ஆ.
உண்மையிலும் ப்ரோ.
ஏந்து வா, நீ வா, சொல்ல வேண்டிய கேளு. உண்மையாக கார்த்திகேயன் லவ் பண்ணுற? உண்மையை சொல்லணும், போய்.
சத்தியமாக சொல்கிறேன், இல்லை.
ஆ.
சத்தியமா.
மாட்டிக்கினா? இல்லை, நீ மாட்டிக்கினா. ஐய், யாரா லவ் பண்ணுறான்?
கார்த்திகானி.
அவன் யாரை லவ் பண்ணுறான்? நம்ம ஊர் தானா? உண்மையாக லவ் பண்ணானா?
பண்ண நானே பண்ணத்தே இல்லை ரொம்ப.
ஆ.
நம்ம பண்ண மாட்டோம்ல.
பண்ண மாட்டியா?
இது உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாதுங்கிறீங்க.
சரி விடு, உங்கள் அம்மாட்ட காட்டிடுறேன். உங்கள் அம்மாட்ட காட்டிடுறேன்டா.
காட்டு ப்ரோ. நான் பண்ணாதானே எனக்கு பயம்.
கார்த்திகேயனியா?
சொல்லு போ பண்ண, நான் பண்ணாதானே எனக்கு பயம் இருக்கும். நான் பண்ண
உங்கள் அம்மாட்ட காட்டு. உங்கள் அம்மாவுக்கு தெரியுமா? நான் சொல்லிட்டா வந்து?
நான் பண்ணாதானேப்பா எனக்கு.
ஏய் நீ சாட்சி சொல்றியாடா? அப்புறம்டா. நம்மளுக்கு தெரியாதா? இங்கே பாரு, அவன் ஓகே சொல்லிட்டான், அவன் வரேன்ட்டான். சொல்லிட்டாரு, வா போவோம் வா. விநாயகர் அப்புறம் செஞ்சுக்குவோம். முதல்ல உங்கள் அம்மா கிட்ட பேசுவோம், ஓகேவா? உனக்கு ஓகேவா தலா?
வந்துட்டியா தலைவா? அஞ்சா படிக்கும் போதெல்லாம் லவ் பண்ணியிருந்தோம் தலைவா, கார்த்திகானி. வரேன் தல.
அவன் தான் சொல்ல, அஞ்சாவது படி லவ் பண்ணுறேன் மேனியா.
இல்லை, படிமாட்ட, சத்தியமாக பண்ணல யாரையும் தலைவா. உண்மையிலே அஞ்சாவது படிக்கும் உண்மையிலே. ஒரு தடவை சொல்லி நான் ஓதி போகணும். கார்த்திகானி.
ஐய், உண்மையை மட்டும் சொல்லலாம் கரெக்டாக. ஓ.
யார்?
கரெக்டாக உண்மையை சொல்லு. என்னடா?
ஆ.
என்ன இது? ஆ.
உண்மையை மட்டும் சொல்கிறேன்.
கரெக்டாக அவன் லவ் பண்ணானா இல்லையா?
லவ் பண்ண அஞ்சாவதுல.
யாரா?
கார்த்திகானி. ஏய், உனக்கு தெரியுமாடா? ஆ.
கைஸ், அந்த அண்ணன் வராரு கைஸ். பாருங்க, நம்மள இப்போ வீடியோ பார்த்தோன்னா அப்படியே பின்னாடியே போகிற பேக் அடிச்சு. வாங்க தரணி அண்ணா, வாங்க அண்ணா. தரணி அண்ணா வாங்க. அண்ணா வாங்கண்ணா. சரி, மாற்றிட்டு வாங்கண்ணா. சரி, நீ சொல்லு, நீ சொல்லு.
உண்மை சொல்லு. இப்போ யார் தான் நீ லவ் பண்ணுறியா, அவன் லவ் பண்ணுறானா?
இப்போ எனக்கு அவன் யார் லவ் பண்ணுறான்னு தெரியல.
ஆனால்
ஆனால் அஞ்சாவது லவ் பண்ணா
அஞ்சாவது கார்த்திகா லவ் பண்ணா?
சத்தியமாக சொல்றதில்ல.
சத்தியம் பண்ணு. இப்போ நீ சத்தியம் பண்ணு.
சத்தியமாக இல்லை.
ஹாய், என்ன பண்றா?
தவறுங்க காய்ஸ், வந்துட்டார் அண்ணன் வந்துட்டாரு. காய்ஸ் பாருங்க காய்ஸ், அண்ணனை. அண்ணன் விநாயகர் சதுர்த்தி ஏரிக்கா அப்படியே போய் வந்தார் அவர். சரி ஒரு வீடியோ எடுத்தோம். ஹாய் சொல்லுப்பா. இப்படி இப்படின்னு காட்டினா. ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படின்னு கேளு. அவர் மண்டை தான் எனக்கு பிடிச்சதில்லை சத்தியமாக. அவர் மண்டை தான் எனக்கு பிடிக்குமே. பாருங்களா, சிரிச்சுனே போகிறாரு பாருங்க காய்ஸ். விநாயகர் சத்தியமாக விநாயகர் மணப்பாலை தான் ஒரு 3 மணி நேரமாக செஞ்சுக்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். விநாயகர் செய்கிறான்னு சொல்லிட்டு வந்தேன் நான். விநாயகர் மணப்பாலவே ஒரு 3 மணி நேரம் செஞ்சுக்கிறான். விநாயகர் இன்னைக்கு பூரா நைட்டு பூரா செய்வான் போல். அவர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கல்லெடுத்து தண்ணியில் விட்டுனுக்கிறாரு. கார்த்திகா லவ் பண்ணுறவர், கார்த்திகா லவ் பண்ணுறவர் தண்ணி எடுத்து. இவர் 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 யார் பேர் என்னது? சரி இப்போ எதுக்கு அழுவுறா? சரி விடு, இங்கே இங்கே வா. சரி வா வா, இங்கே வாடா. சும்மாடா அது. ஏய் அவன் கூப்பிடா, அவன் கூப்பிடா.
சுந்தராஜ் வாடா டேய்.
ஏய், நான் உன்னை இது வரைக்கும் என்ன பண்ணிடுறேன்?
ஏய் சுந்தராஜ்,
சுகுந்தே, சுகுந்தே, அவனுக்கு கொடு கொடு
ஏய் சுந்தராஜ்,
இது வரைக்கும் உன்னை என்ன பண்ணிக்கிறேன்? சும்மா தானே விளையாட்டு தானே இது. ஏய் சுகுந்தே, ஏய் இங்கே கூப்பிடு அவனா. ஏய் சும்மா விளையாட்டுடா. ஐயரா சரிங்கம்மா, இங்க வா. ஏய் சுகுந்த இங்க வா. தல, நான் உனக்கு இது வரைக்கும் இது மாதிரி பண்ணிக்கிறேன், நீயே சொல்லு. நான் இது வரைக்கும் உனக்கு இது மாதிரி பண்ணிக்கிறேன், நீயே சரி விடு, எதுக்கு இப்போ அழுவுற நீ சொல்லு.
பண்ண தெரியுமா உங்களுக்கு?
சரி இதெல்லாம் அழுவலாமா? சரி விடு, விளையாட்டுக்கு தானே ஒரு பேசுறது இதெல்லாம். இது போய் அழுவுறா? சிரிங்க பாரு, சிரிங்க போகிறான். ஏ சரி விடு, இங்க வா. அதுதான் இப்போ அழுவலாமா? ஏய் இப்போ அவன் உண்மையை சொன்ன போய் சொன்னான்டா அவன்.
போய்
ஏய் போய் சொல்லலாமா?
அஞ்சாவது கன்ஃபார்ம். ஏய் நான் பண்ண தெரியுமா உனக்கு?
சரி விடு, சரி விடு. ஏதோ ஒரு விஷயம் மேலே தல, இதெல்லாம் ஒரு பெரிய
இதை வீடியோவே போட்டு பாருங்க.
தல, இதெல்லாம் ஒரு விஷயம் மேலே சொல்லு தல. உன்னா யார் இல்லை தல? உன் ஆள் பேர் என்னது? தெரியல தெரில தெரில தெரில. சரி விடு, அதுக்கே சொல்லு, அவன் சொல்லு, அவன் ஆள் பேர் என்னன்னு கேளு.
கிரி எங்க ஆள் பேர் ஏமஸ்டி.
சத்தியமா எங்க அப்பா கூத்தாடுற மாதிரி சத்தியமா இல்லை.
ஆமாம், ஏமஸ்டி.
ஆ யார் மேல?
கூத்தாடுற மாதிரி சத்தியமா இல்லை.
மற்ற நைட்டு தான் ஒரு கண்ணை குத்திடுவாரு.
இல்லவே இல்லை. அந்த யாமஸ்டி யாருமே எங்க ஸ்கூல்ல இல்லை. நான் யாருமே லவ் பண்ணல.
ரஜினி.
ரஜினி ரஜினி ஏய்!
சத்தியமா. இல்ல, அவன் வேணா கார்த்தி லவ் பண்றான்.
உண்மையால உண்மையால.
அவன் கதை விடு, அவன் கதை விடு. இப்போ நீ உண்மையை சொல்லணும்ப்பா.
சத்தியமா இல்ல.
ஓ
நான் கார்த்திகை
ஆ.
வா, அந்த மாட்டிக்கின வா. வா, தயிர், உங்க டேய், தினேஷ் ஃபோன் அடி.
தினேஷுக்கு ஃபோன் அடி, தினேஷ். ஃபோன் வச்சில்ல.
ஃபோன் எத்தனால என்ன ஃபோன் பண்ணுறான்? பையா, அவனுக்கு இருக்குது, வீட்டுக்கு போ. அவங்க வீட்டில் கூட ஆள் கொண்டு வர, அவங்க வீட்டில் போய். என்ன
பஜ்ஜி கடையில்.
அதுக்கு தான் டெய்லி நீ பஜ்ஜி கடைக்கு போறியாப்பா?
சத்தியமா போல அங்க போறதே இல்லை.
உக்கார் தல, நீ உக்கார் தல. எது தல? இதுக்கு ஈரா, இது ஒரு விஷயமே இல்லை. இது போய் மற்ற மாட்டின நீ வா. இல்லை, புள்ளையார் வயிறு நாளைக்கு நாளைக்கு செஞ்சு முடிப்பு போல. தண்ணி இட ஊத்துற, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். காய்ஸ், சத்தியமாக சொல்கிறேன், புள்ளையார் மணப்பாலவே ஒரு மணி நேரம் ஆயிடுது செய்யறதுக்கு. எப்படியும் அந்த புள்ளையார் வயிறு செய்யறதுக்கு ஒரு 4 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். அண்ணன் கஷ்டப்பட்டு தண்ணி மொண்டு ஊத்துறாரு. இல்லை, என்ன மாவு எதனா பேசிட்டாரான்னு தெரியலையா? போட. அத்தா பஜ்ஜி கடைக்கா போகிற டெய்லி நீயா? இருக்குது உனக்கு, வா. வெற்றி, வெற்றி யாரு? வெற்றி யாரு?
லீவனா.
ஈவனாவா? யாரா?
லீவனா.
லீவனா?
பண்றேனா?
மத்த எல்லாம் சும்மா ஜம்மா தோண்டு பசங்க. என்ன உங்களுக்கு லவ்?
இப்போ அவன் ஆறாவது படிக்கிறான், வெற்றி தலைவன்.
ஆறாவது படிச்சா லவ் பண்ணலாமா?
அவன் தான் லவ், அது உக்காந்துருப்பாரு, அது கேளு. அதான் கொஞ்சம்.
என்ன சொன்ன? நீ சொன்ன தல? தல, தல எல்லாம் தெரியுது. ஆ?
அவன் சொல்லுவான்.
என்ன சொல்லுவான்?
லவ் பண்றேன்னு.
ஆ?
லவ் பண்றேன்னு.
பேர் என்னது?
லீவனா.
ஈவனாவா?
லீவனா.
லீவனா. எம்ம நாள் லவ்?
தெரியல.
தெரியலையா?
ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தானே அவங்க?
ஆளு கிஃப்ட் வாங்கி கொடுத்துறானா?
தெரியல.
உம்மா லவ் பண்ணுறேன்னு சொல்லி கிஃப்ட் வாங்கி கொடு சொல்லாம வந்திருப்பான்.
இல்லை.
ஆ?
அதான் அவங்க கிட்ட தான் விளையாடுவான்.
புரியல.
அவங்க கிட்ட தான் தினமும் விளையாடுவான் மொதல்.
சரி, நீ கார்த்திகா கிஃப்ட் வாங்கி கொடுத்துறியா?
நான் பண்ண.
அவனுக்கு, அவன் வாங்கி கொடுத்துறானா அவன் ஆளுக்கு?
சரி, ஆனால் வீட்டில், வீட்டுக்கு.
தல, இல்லை, நீ என்ன பண்ணுறேன்னு சத்தியமா எனக்கு ஒன்றும் புரியல.
ஏன்?
இதோ அவன். அப்புறம் கைஸ், நாயெல்லாம் வந்துருக்குது. எதுக்கு பஜ்ஜி கடைக்கு போகிறான் டெய்லி அவன்?
தெரியல.
உண்மையை மட்டும் சொல்லணும்.
தெரியல.
தெரியலையா? பஜ்ஜி கடைக்கா? பஜ்ஜி சாப்பிட்றதுக்கா?
தெரியலையே.
இல்லை, அது என்னது அது?
லாஸ்ட்டாக பாரு.
அது என்ன தல? இது மேலே எதுவும் முட்டையாகுது.
லாஸ்ட்டாக பாரு.
லாஸ்ட்டாக பாரா? என்னைக்கு செஞ்சு மணி என்ன தெரியுதா?
எத்தனை?
மணி 7 ஆக போகுது.
5 தான்.
மணி 5 ஆகுதாண்டா. நான் காலேஜ் விட்டு எத்தனை மணிக்கு வந்தேன்? 5:30 மணிக்கு வந்தேன் காலேஜ் விட்டுக்கு. காலேஜ் விட்டு ட்ரெஸ் மாற்றி நானே வந்துட்டேன்.
வேற என்ன செய்வா?
எதுக்கு ப்ரோ தலையை கீழே குனிற? கைஸ், விநாயகர் செய்கிறாரு அண்ணன் பின்னாடி மாடு காய்ஸ். இதே ரெண்டு மாடு காய்ஸ்.
விநாயகர் வச்சிரும்.
விநாயகர் வைக்கிறாங்களா கோயிலாண்டா?
தெரியல.
ம் காய்ஸ், வெறித்தனமாக நம்ம பசங்க செஞ்சுக்கிறானுங்க விநாயகர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்களாம் இல்லை, ஷேர் பண்ணுங்கள். நம்ம பசங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கானுங்க பாருங்க காய்ஸ். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
ஹாய் காய்ஸ், இதான் நம்ம செஞ்ச விநாயகர். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாப்பி ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துகள், நல்வாழ்த்துகள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.